வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான ragi vengaya pakoda தாங்க செய்ய போகிறோம். இது வந்து சட்டுன்னு செய்திடலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சுக்கலாம், சட்டுன்னு ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மழை குளிர்காலத்தில் சூடாக சாப்பிடணும்னு தோணும், நல்லா காரசாரமாக மொறுமொறுப்பாக சாப்பிடணும்னு தோணும். இது வந்து சட்டுன்னு செய்திடலாங்க. ராகி வெங்காய பக்கோடாக்கு தேவையான எல்லா பொருளுமே கலந்துக்கலாங்க. 5 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 7-8 பூண்டு பல் 1-2 இடித்து வச்சுருக்குங்க. பூண்டு சேர்த்துக்கிட்டால் கூடுதல் சுவையில் இருக்கும். சிறிதளவு கருவேப்பிலை நீங்கள் நறுக்கியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி முழுசாகவும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாயும் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. கலந்ததுக்கப்புறம் மாவு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இது கூட 1 கப் அளவுக்கு ராகி மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. பாருங்கள், எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து கூடுதல் மொறுமொறு வேண்டிங்க 1 டேபிள் ஸ்பூன் சூடான ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். பார்த்து கை சூடுபடாமல் பார்த்து ஒன்று சேர கலந்துக்கலாங்க. பக்கோடா மாவு பதத்துக்கு கொஞ்சம் இறுக்கமாக மாவு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பக்கோடா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், பக்கோடாவுக்கு இந்தளவுக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கும் போது சரியாக இருக்கும். ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடுறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு பாயிண்ட் தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவும் தீயை குறைக்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து போடும்போது சரியாக இருக்கும். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பக்கோடா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வரட்டுங்க. போட்ட உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் வெந்த பிறகு கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு தான் திருப்பி போடணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. மொறுமொறுப்பான பிறகு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து மொறுமொறுப்பாயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான ragi vengaya pakoda செய்துட்டாங்க. இது வந்து சட்டுன்னு செய்திடலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சுக்கலாம், சட்டுன்னு ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.